உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தெரண பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. பையிலே பணம் இருக்க வேண்டும் அல்லது வாயிலே இன்சொல் வர வேண்டும் என்று முன்னோர் வாக்கு அமைந்திருக்கிறது. பையிலே பணம் இருக்க வேண்டும் அல்லது வாயிலே இன்சொல் வர வேண்டும் என்று பெரியோர் வாக்கு அமைந்திருக்கிறது. ஏன் பையிலே பணம் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று சிந்தித்தால், நாங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக மற்றவர்களுக்கு ஏதோ ஒரு உதவியை செய்ய வேண்டுமாக இருந்தால் அது பண உதவியாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது உதவியாக இருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் பணம் என்பது இன்றியமையாத ஒன்றாக காணப்படுவதால் பணம் என்பது எப்போதும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. ஆகவே எங்களிடம் பணம் இருக்குமாக இருந்தால் நாங்கள் மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அந்த பணத்தை வழங்கி அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யலாம். ஆகவே பையிலே எப்போதும் பணம் இருக்க வேண்டும். அல்லது எங்களிடம் பணம் இல்லை என்று வைத்துக் கொண்டால் ஏன் வாயிலே இன்சொல் வர வேண்டும் என்று சொன்னால், ஒருவர் துன்பப்படுகிறார் அல்லது அவருடைய தீர்வுக்கு என்ன வழி என்று அவர் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது எங்களால் பணம் கொடுத்து உதவ முடியாமல் சென்று விட்டால் நாங்கள் இன்சொல், அதாவது நல்ல வார்த்தைகளை சொல்லி அவருடைய மனதை தேற்றி அவருடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அந்த இன்சொல்லை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்க வேண்டும். ஆகவே பையிலே பணம் இருக்க வேண்டும், இல்லாது விட்டால் எங்கள் வாயிலே எப்போதும் இன்சொல் வர வேண்டும் என்ற நற்சிந்தனையை இன்றைய நற்சிந்தனையாக வைத்துக் கொண்டு திறன பேசும் பேனா பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமெரிக்க வர்த்தகர்கள் இலங்கையில் முதலிட ஆர்வம், வர்த்தக கவுன்சில் அமைப்பது குறித்தும் ஆராய்வு என்ற செய்தியை தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. நியூயார்க் சென்றுள்ள ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அமெரிக்காவில் உள்ள முக்கிய வர்த்தகர்களை சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார். இந்த சந்திப்பின் போது இலங்கையில் வெளிநாட்டு முதலீடுகள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் பிரபல வர்த்தகர்கள் பங்கு பற்றிய கூட்டம் ஒன்று நியூயார்க்கில் இடம்பெற்றது. இதில் பிரபல வர்த்தகர்கள் நூற்றுக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். விமான சேவை, பாதுகாப்பு, விருந்தோம்பல், சுற்றுலா மற்றும் பான வகைகள் ஆகிய துறைகளைச் சேர்ந்த வர்த்தகர்கள் அங்கு கூடியிருந்ததாகவும் இது தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டதாகவுமே அந்த செய்தி காணப்படுகிறது. அது தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. எண்பதாயிரம் ஏக்கரில் பெரும்போக பயிர்ச்செய்கை ஆரம்பம், யாழ் அரியாலையில் நாளை ஏற்பூட்டு விழா என்ற செய்தியும் காணப்படுகிறது. வடக்கில் பெரும்போக செய்கை நடவடிக்கைகளை ஆரம்பிக்கும் பொருட்டு யாழ் அரியாலை பிரதேசத்தில் ஏற்பூட்டு விழா நாளை செவ்வாய்க்கிழமை மிக பிரமாண்டமான முறையில் நடைபெற ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன. வடமாகாண ஆளுநர் மேஜர் ஜெனரல் ஜி ஏ சந்திரசேகர் தலைமையில் நடைபெறவுள்ள நிகழ்வில் அமைச்சர்கள், முக்கிய பிரமுகர்கள், அரசாங்க அதிபர்கள் உட்பட முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொள்ள உள்ளதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. மீள்குடியேறப்பட்டோருக்கு விசேட ஏற்பாடு, மழைக்கு ஈடு கொடுக்கும் வகையில் கூடார துணிகள், கூரை தகடுகள் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இதற்காக ஐந்து மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் வடக்கில் மீள குடியேறியோருக்காக ஐம்பத்தோராயிரம் வீடுகளை அமைக்கும் பணிகள் அக்டோபர் நடுப்பகுதியில் ஆரம்பிக்கப்படும் என்றும் ஜி ஏ சந்திரசிறி சொன்னதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. வடமாகாணத்தில் நூற்றி இருபது பாடசாலைகள் தரம் உயர்வு, கல்வித்துறை மேம்பாட்டுக்கென நான்காண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் இது ஜனவரி மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்பட இருப்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகிறது. அவை தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன.
இனி இன்றைய தினம் வெளியாகிய வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, பதவிக்காலம் முடிவதற்குள் பாராளுமன்றத்தை கலைத்து ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியை கைப்பற்றும் பொன்சேகாவை விடுவிப்போம், கலனியில் எதிர்க்கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு என்ற செய்தியை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. இதே நேரத்தில் இலங்கையில் தமிழ் மக்கள் மாத்திரமல்ல சிங்களவர்களும் நிம்மதியாக வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக சோமவங்ச அமரசிங்க தெரிவித்த ஒரு கருத்தும் இடம்பெற்றிருக்கிறது. அரசின் கூற்றில் உண்மை இல்லை என்றும் அவர் சொன்னதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கையில் சிறுபான்மையின மக்களுக்கு சுதந்திரமாக அச்சமின்றி வாழ முடியும் என்றால் அவர்கள் ஏன் இன்று நாட்டை விட்டு ஓட வேண்டும்? தமிழ் மக்களுக்கு மாத்திரமல்ல சிங்கள மக்களுக்கும் கூட நிம்மதியாக வாழ முடியாத ஒரு அச்சுறுத்தலான சூழலே இன்று இலங்கையில் காணப்படுகிறது என்று ஜேவிபியின் தலைவர் சோமவங்ச அமரசிங்க தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. இதே நேரத்தில் அமைச்சர்களான பசில் விமலுக்கு மேலும் அமைச்சு பொறுப்புகள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சே இரு பிரதான அமைச்சர்களுக்கு புதிய பொறுப்புகளை வழங்கியிருக்கிறார். பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பசில் ராஜபக்சேவுக்கு மேலும் வெளிநாட்டு நேரடி முதலீட்டு அபிவிருத்தி, கிராமிய தோட்ட உட்கட்டமைப்பு வசதி, தனியார் முதலீட்டு அபிவிருத்தி மற்றும் கிராமிய பயிற்சி மற்றும் ஆய்வுக்கான அபிவிருத்தி என்பன அவருக்கு மேலதிகமாக வழங்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. பான் கி மூன் எதிர்பார்ப்பதை விடவும் நாட்டு மக்கள் தொடர்பில் அக்கறையுடன் இருக்கின்றோம், அதிகளவில் அரசாங்கம் சிந்திக்கிறது என்று கெஹலிய ரமுக்வெல்ல தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அவை வீரகேசரி பத்திரிகையின் சில பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகி சுடரொலி பத்திரிகை பார்ப்போம். சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, ரணில் அங்கம் வகிக்க மறுத்தால் ஸ்தம்பித நிலையில் நாடாளுமன்ற சபை, பதினெட்டாவது அரசியலமைப்பு திருத்தத்தில் மற்றொரு திருத்தம் குறித்து வலியுறுத்து என்ற செய்தியை சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. இதே நேரத்தில் வெள்ளவத்தையிலிருந்து பத்தரமுல்லை வரை படகு சேவை என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் வெள்ளவத்தையிலிருந்து பத்தரமுல்ல வரை பயணிக்கும் படகு சேவை ஒன்றை கடற்படை ஆரம்பித்திருக்கிறது. இதுவரை இந்த படகு சேவை நாவல வரையே நடைபெற்று வந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பத்து பேர் பயணிக்கக்கூடிய ஆறு சிறிய படகுகளும் இருபத்தி ஐந்து பேர் பயணிக்கக்கூடிய ஒரு படகும் இச்சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அரசுடன் இணைகிறார் ஜான் அமரதுங்க, ஐக்கிய தேசிய கட்சிக்கு மற்றும் ஒரு இழப்பு என்ற செய்தி. திருகோணமலை சிறைச்சாலைக்குள் நேற்று தீ வைப்பு சம்பவம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. திருகோணமலை சிறைச்சாலைக்குள் நேற்று தீ வைப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இத்தீயினால் ஏற்பட்ட கடும் புகை காரணமாக சிறைச்சாலை கைதிகள் சுவாசிப்பதற்கு பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியிருக்கிறார்கள். சம்பவம் தொடர்பாக சிறைச்சாலை தீயணைப்பு படையினருக்கு தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் கைதிகளின் காற்றோட்டமான இடத்திற்கு கொண்டு சென்றதோடு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அவை சுடரொலி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இத்துடன் தெரண பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் தெரண பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள W W W dot Ada Derana dot L K பார்வையிடுங்கள். வணக்கம்.